வில்லில் இருந்து அம்பை பின்னால் இழுத்தால்தான் முன்னோக்கி இலக்கை பார்த்து செல்ல முடியும். வாழ்க்கை உங்களுக்கு துன்பங்கள் தந்து பின்னால் இழுத்தால் அது உங்களுக்கு வெற்றியை அறிமுகப்படுத்துகிறது என்று பொருள். விழுந்தால் முன்னோக்கி விழுங்கள், ஆனால் உடனே எழுந்து விடுங்கள். பின்னால் போகிறதே என்று புலம்பினால் எதிர்மறை சிந்தனை. பின்னால் செல்வது முன்னால் வருவதற்குத்தான் என்று உணர்ந்தால் அது நேர்மறை சிந்தனை. வாழ்க்கையை பற்றி ஒரு பேராசிரியர் சொன்ன பஞ்ச் டயலாக். நேற்று என்பது பழைய பேப்பர், இன்று என்பது நியூஸ் பேப்பர், நாளை என்பது கொஸ்டின் பேப்பர், வாழ்க்கை என்பது ஆன்சர் பேப்பர். அதனால் கவனமாக எழுதுங்கள். வாழ்க்கை என்பது பியிலிருந்து டி வரைக்கும். இதற்கு நடுவில் எதுவுமே இல்லையா? இருக்கே, அதுதான் சாய்ஸ் சி, தேர்ந்தெடுத்தல். ஆக வாழ்க்கை பூராவும் நாம் தேர்ந்தெடுப்பதில்தான் இருக்கிறது. படிப்பு, நட்பு, வேலை, ஊர், புத்தகம், பொழுதுபோக்கு, திருமணம், விளையாட்டு, உணவு பொருட்கள் எல்லாமே நாம் தேர்ந்தெடுக்கிறதை வச்சுத்தான் நம்ம சந்தோஷம் இருக்குது. ஆமாம், அது ஒரு ஆட்டிடியூட். அதை பொறுத்து தான் வாழ்க்கையே அமையும். ஒரு நேர்முகத் தேர்வில் கூட உங்களுக்கு கல்வி, திறமை, அனுபவம், மதிப்பெண், மொழித்திறன் எல்லாவற்றையும் விட உங்களுடைய ஆட்டிடியூட், பண்பாட்டுக்குத்தான் முன்னுரிமை தராங்க. மழை வரும்பொழுது எல்லா பறவைகளும் கூட்டுக்கு சென்று தங்கும். ஆனால் கழுகு மட்டும் மழையை விட்டு வேகமாக பறந்து மழை மேகங்களுக்கு மேலே போய்விடும். அதே மாதிரிதான் பிரச்சனைகள், பிரச்சனைக்குள்ளே புதைந்து விடாதீர்கள். லைஃப் is no வேர் என்று ஒரு பலகையில் எழுதியிருந்தது. கொஞ்சம் பேர் லைஃப் is now no வேர், வாழ்க்கை எங்கேயும் இல்லை அப்படின்னு படித்தாங்க. இன்னும் கொஞ்சம் புத்திசாலிகள், பாசிட்டிவ் ஆனவர்கள் லைஃப் is now here, வாழ்க்கை இப்பொழுது இங்கே இருக்கிறது அப்படின்னு படித்தாங்க. அதனால் வார்த்தையாக இருந்தாலும் அதை நோக்குகிற விதத்தில்தான் இருக்கிறது இல்லையா? நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டே இருப்போம். ஒரு நதி போல, ஒரு இடத்தில் வெற்றி காத்திருக்கும் கடல் போல.
ரோஜாவை பார்ப்போம், பரவசப்படுவோம், பாசிட்டிவ் எண்ணங்களுக்கு பாதை போடுவோம். வாழ்க வளமுடன். மொத்தத்தில் ரோஜா செடியில் முள்ளில் ரோஜாவை பார்ப்பது பாசிட்டிவ், ரோஜாவில் முல்லை பார்ப்பது நெகட்டிவ். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்.